வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள அக்கட்சியின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தங்கள் கட்சிக்கு முப்பத்து நான்கு விழுக்காடு வாக்குகள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
தவெக வெற்றி பெறும் அப்படின்றது வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
ஒருத்தர் வீட்டுக்கு சென்னீங்கன்னா, ஒரு வீட்டில் போய் கேட்டிங்கன்னா அவர் எந்த இயக்கத்தில் இருக்கிறாங்கிறது அல்ல, அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள், அவங்களுடைய மனைவி, மாமா அங்கே இருக்கிற மா அங்கே இருக்கிற அவருடைய மகன், எல்லோரு இடத்துலையும் கேட்டால் ஒரு சேஞ்ச் வேணும், ஒரு புதிய தலைமை தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படிங்கிறது எல்லாருடைய மனநிலையிலும் இருக்குது. இதை வச்சா நாங்கள் முப்பத்தி நாலு பர்சன்ட் சொல்கிறோம். இன்றைக்கி முப்பத்தி நாலு பர்சன்ட் தேர்ட்டி த்ரீ சர்வே பண்ணால் முப்பது தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது.
நீங்க இன்டர்னலா சர்வே பண்ணியிருக்கீங்க, முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா எத்தனை சீட்டுகளா மாறும் அப்படின்னு கேட்குறேன். எத்தனை பேர் அதுல கேண்டிடேட்டா எலெக்ட் ஆகி எம்எல்ஏவா அசம்பிளிக்கு போவாங்க?
இல்லை, பொதுவாக வந்து ஓட்டர் ஐடியை பொறுத்த அளவுக்கு வந்து நாங்கள் இது வரைக்கும் ஒரு கோடி இருபத்தெட்டு லட்சம் பேர் என்ட்ரி ஆகிட்டாங்க. எப்படிங்க? ஓட்டர் ஐடி இருக்கிறவங்க எல்லா கட்சியிலும் இருக்குது, உறுப்பினர் சேர்த்துறது வேறு, அது வேறு. ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும்தான் என்ட்ரி ஆகுது.
இப்ப எல்லா கட்சியுமே அந்த மாதிரியான ஒரு டேட்டா சொல்றாங்கல்ல.
இல்லை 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 டேட்டா இல்லையே, அப்படி இல்லை.
இப்ப இப்ப திமுக ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்றாங்க, அதிமுகலே அதே மாதிரி எங்களுக்கு ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்கு.
எங்கே சொல்ல சொல்லுங்கள்? இல்லை, ரெண்டு கோடி பேர் இருக்கான்னா, இல்லை இல்லை ரெண்டு கோடிக்கு மேலேயே இருக்கான்னு சொல்கிறாங்க. ஒரு ஃபார்ம் கொடுக்குறோம், அதில் யார் வேணால் பேர் எழுதிக்கலாம், என்ட்ரி போட்டுக்கலாம். ஒரே ஹோட்டலில் வச்சு பார்த்து நூறு பேர் எழுதலாம். இது வேறு. இது வந்து ஃபார்ம் கொடுத்து ஃபில்லப் பண்ணி கொடுத்து அங்கே நம்பர்ஸ் சேர்த்துறது. எல்லாரும் பெரும் முயற்சி எடுத்து கட்சியில் இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கான்னு ஒரு ஃபிகர் காட்டுறது. ஆனால் இதில் அப்படி கிடையாதுங்க.
ம்
ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும்தான் அவன் என்ட்ரி ஆக முடியும். இது இது வரைக்கும் எந்த கட்சியிலும் இல்லை. எதை வேறு கட்சியில் இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்ப உங்க கூற்றுப்படி ஒன்றரை கோடி,
ஒரு கோடியே இப்போ இருபத்தெட்டு பர்சன்ட் இருபத்தெட்டு லட்சம் பேர் இருக்காங்க.
ஒரு கோடி இருபத்தெட்டு லட்சம் பேர், அது எல்லாமே உங்களுக்கு ஓட்டுகளா மாறும்.
நூறு பர்சன்ட் ஓட்டர் ஐடி இருக்குன்னு இதில் என்ட்ரு ஆகிறாங்க. ஒன் ஓட்டர் ஐடி இல்லாதையே வந்து உறுப்பினர் ஆகாதவங்களே பல பேர் வந்து இதில் நேசிக்கிறாங்க.
செங்கோட்டையனின் முழு நேர்காணலை இன்று இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் திரு டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.